வீடியோ கூட ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
வீடியோ தான் சார் கரெக்டாக இருக்கும்.
ஆ, அதான் கேட்குறேன்.
என்ன மேம்?
கீழே பாருங்க,
அசரவே இல்லை.
கீழே பாருங்க, கீழே.
ஓ, குட் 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 குட்.
ஆமாம், ரொம்ப தத்ரூபமாக இருக்கு பாருங்க.
சச்சா அப்படியே அசராம இருக்காங்க பாருங்களேன்.
ஆ, எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். கீழே பார்த்தீங்களா?
பயிரை பண்ணிட்டாங்களா? நடு முத்துன நாத்தா தெரியுதா?
இது இதா?
நாத்து நடுவு.
ஆமாம் ஆமாம், அதான் சார், கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.
கொஞ்சம். Good morning.
ஆமாம்.
Good morning, good morning sir.
வாங்க வாங்க.
Excuse me sir, sorry sir.
தம்பி எல்லாம் ஃபுல்லா எனக்கு கவர் பண்ணி
எல்லாம் எஸ், ஒரு வீடியோ கொடுத்துடலாம்.
சந்தர்ப்பம்
எஸ், கண்டிப்பாக. இதில் இன்சார்ஜ் யாருங்க மேடம்?
அங்கதான் அங்கதான் இந்த சைடு இருக்கு.
இதில்
இது ரெண்டு சைடும் மாத்திரம்.
ஸோ இதை பற்றி யாரும் ரெண்டு விஷயம் ஒரு செகண்ட் பேச முடியுமா? டீட்டெயில்ஸ் ஸ்டூடெண்ட்ஸே பேச முடியுமா?
ஸ்டூடெண்ட்ஸ் பேசுறாங்க. ஆமா, கீழே உட்காந்துருக்கால ஒரு பொண்ணு.
யார் பேசுவாங்க?
சூசைட் பண்றாங்களா அதுக்கு கீழே.
ம், எக்ஸ்கியூஸ் மீ, இதை பற்றி ஒரு சப்ஜெக்ட் பேச சொன்னாங்க உங்களை. ஸோ எதனால இந்த ப்ரோக்ராம், கொஞ்சம் எஞ்சி பேசுங்க. எதனால ப்ரோக்ராம், எதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க.
என் பேர் சீதா லட்சுமி. தூய இன்னாசியர் கல்வியியல் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவி. என்னோட குழு நேம் என்ன அப்படின்னா நெய்தல் குழு. நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா விவசாயத்தை காப்போம். விவசாயத்தோட இதோட நான் எதிர்மறை சொல்றேன். இப்போ உள்ள மக்களுக்கு விவசாயத்தை பத்தி எதுவுமே தெரியல. விவசாய மக்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுனே தெரியாம தங்களோட விவசாய நிலத்தை நிலக்கிழார்களுக்கும் மின் கோபுரம் அமைப்பதற்கும் அந்த இடத்தை வித்துடுறாங்க. அதைத்தான் நாங்கள் காட்சியை காமிச்சிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து முதல்ல என்ன காட்சி காமிச்சிருக்கோம் அப்படின்னா, விவசாய நிலம் வறண்டு போனதுனால அதை வித்து கடனை அடைக்க முடியாம தூக்கு போட்டு சாகுறாங்க. அது மட்டும் இல்லாம விவசாய நிலத்தை வித்து அதுல மின் கோபுரம் அமைப்பதற்கான அந்த பின்னாடி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாய நிலத்துக்கு அடுத்தபடியே என்ன இருக்கு அப்படின்னா, அதை வந்து வெளிநாட்டு, அதாவது பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து கொண்டு வர எந்த ஒரு பில்டிங்கா இருந்தாலும் எந்த ஒரு தொழிற்சாலையா இருந்தாலும் அதை விற்கிறதுக்கு மொதல் இடம் கேட்கறத விவசாயிகிட்ட இருந்து தான் கேட்கறாங்க. ஸோ அதை விற்கிறத வந்து ஒரு நாங்கள் இதை எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள காலத்துல யாருமே மரத்தை நம்பி வாழ்றதே கிடையாது. எல்லாருமே வீட்டிலே சின்ன சின்ன செடிகள் அதை மட்டும் தான் மெயினா கண்டக்ட் பண்ணி வாழ்றாங்க. அதனால மரத்தை அறுக்கிறது மட்டும் இல்லாம அதனால விவசாய இடத்தை வித்து கந்து வெட்டிக்காரங்க இருந்த பணத்தை வாங்கி தன்னோட இடத்தை வந்து தீக்குளிச்சு இறக்குற மாதிரி தற்கொலை அதை வந்து நாங்க ஏற்படுத்திருக்கோம். இதுதான் எதிர்மறைகள் விவசாயத்தோட. இது எதிர்மறைகள். அதோட நேர்மறைகள் என்ன அப்படின்னா, அப்ப உள்ள காலத்துல விவசாயம் தான் வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி முத முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தது விவசாயத்துக்கு மட்டும்தான். விவசாயம் வந்து அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, வீட்டுக்கு வீட்டுக்கு விவசாயம் பண்ணாங்க. வாழை இலை, தக்காளி செடி, கத்திரிக்காய், எல்லாமே சின்ன சின்ன செடிகள் இருந்து எல்லாமே விவசாயம் பண்ணாங்க. வீட்டுக்கு ஒரு கிணறு இருந்துச்சு, ஆடு மாடு கோழிகள் எல்லாமே இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள காலத்துல எந்த ஒரு வீட்லயும் ஆடுகளோ மாடுகளோ கோழிகளோ எதையுமே நம்ம பார்க்க முடியாது. இதுதான் நாங்க வந்து விவசாயத்தை காப்போம். இனி வரும் வருங்காலத்திலயும் நாங்க விவசாயத்தை காப்போம்.
நீங்க பிஎட் college ஸ்டூடெண்ட் இல்லையா?
ஆமா, முதலாம் ஆண்டு மாணவி, தூய இன்னாசியர் கல்வியியல் கல்லூரி.
வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றிம்மா. Thank you very much.